1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அதிமுக என்ற கட்சியை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்த கையோடு சென்னையிலிருந்து மதுரைக்கு பாண்டியன் எக்ஸ்பிரஸில் புறப்பட்டார். எம்ஜிஆர் வந்து கொண்டிருந்த அந்த ரயில் திண்டுக்கல் வரை சரியான நேரத்திற்கே சென்று கொண்டிருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத விதமாக திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் லட்சக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு நின்றார்கள். எம்ஜிஆரை பார்த்த பிறகுதான் அங்கிருந்து செல்வோம் என்று ஒவ்வொரு ரசிகர்களும் வெறியோடு காத்திருந்தார்கள். திண்டுக்கல்லிலிருந்து மதுரை வரை ரயில் செல்லும் பாதையில் சிக்னல்கள் எதுவும் வேலை செய்யவில்லை. மதுரை வரை பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் ரயில் பாதையில் நின்று கொண்டிருப்பதை அறிந்த எம்ஜிஆர் ரயிலை விட்டு இறங்கி காரில் சென்று விடலாமா என ரயில்வே அதிகாரிகளிடம் கேட்டபோது, ஐயா, நீங்கள் ரயிலில் இல்லை என்று தெரிந்தால் தொண்டர்கள் ரயிலை அடித்து நொறுக்கி விடுவார்கள், எனவே நீங்கள் ரயிலிலே வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்கள். திண்டுக்கல்லிலிருந்து 1 மணி நேரத்தில் மதுரைக்கு வர வேண்டிய பாண்டியன் எக்ஸ்பிரஸ் 10 மணி நேரம் எடுத்துக்கொண்டது. அவ்வளவு தொண்டர்கள் கூட்டம் ஆரவாரத்தோடு எம்ஜிஆர் மதுரைக்கு வந்து கட்சி ஆரம்பித்தார். இந்திய ரயில்வே வரலாற்றிலேயே ஒரு ரயில் குறைந்த தூரத்தை கடக்க அதிக நேரம் எடுத்துக்கொண்ட நிகழ்வு அதுவே முதலும் கடைசியுமாக பார்க்கப்பட்டது.